குட்டி பாப்பா.
மனுஷனையும் புருஷனையும் வேறுபடுத்தி சொல்லுங்க.
தப்ப மன்னிக்கிறவன் மனுஷன், பண்ணாத தப்புக்கு மன்னிப்பு கேட்கறவன் புருஷன்.
ஓ, குரலி வித்தையா?
ஆத்விகுட்டா, மக்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சோறு பொங்கும்போது தீய குறைக்கணும், கோபம் பொங்கும்போது வாயை குறைக்கணும்.
புருஷன் சரியில்லைனா கூட இந்த பொம்பளைங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா புதுசா தச்ச ஜாக்கெட் சரியில்லைனா டைலர் மேல ரொம்ப கோவமா ஆயிடுறாங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
காலையில இருந்து ஒரே கவலையா இருக்கு. எதை நினைச்சு கவலையா இருக்குன்னு தெரியல. என்ன கவலைன்னு தெரியாம கவலைப்படுறத நினைச்சா இன்னும் கவலையா இருக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
உன்னை லூசுன்னு யார் சொன்னாலும் ஃபீல் பண்ணாதடா. ஏன்னா நீ உண்மையிலேயே லூசு தான்.
டிரைவர் பக்கத்துல கியர் ராட் மட்டும் இருந்தா அது கவர்மெண்ட் பஸ். கியர் ராட் பக்கத்துல நாலு பொண்ணுங்களும் இருந்தா அது பிரைவேட் பஸ்.
அடுத்தவன் பிரச்சனையை கேட்கும்போது ஆயிரத்தெட்டு தீர்வு தோணுது. ஆனா நமக்குன்னு பிரச்சனை வரும்போது மட்டும் ஏன்னு தெரியல, ஒரு மண்ணாங்கட்டியும் தோண மாட்டேங்குது.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டே.
நல்லவங்க சிரிப்புல கடவுளை காணலாம்னு சொல்றாங்க. அதனால ஃபோன் பண்ணி என்ன சிரிக்க சொல்லி யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, சரியா? படிக்கும்போது படிச்சாதான் பெரிய ஆளா ஆக முடியும்னு சொல்றாங்க. சாப்பிடும்போது சாப்பிட்டாதான் பெரிய ஆளா ஆக முடியும்னு சொல்றாங்க. எதை நம்புறதுனே தெரியலையே.
குஜி குட்டி, என்ன யோசிச்சுக்கிட்டே நடந்து வரீங்க?
எங்க அம்மா நாலு நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஆனா எந்தெந்த நாட்டு முட்டைன்னு சொல்ல.
ஆத்விகுட்டா, வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க கத்துக்கிட்டது என்ன?
ஒரு பொண்ணுகிட்ட லவ் சொல்றது எப்படின்னு யோசிச்சதை விட ஆபீஸ்க்கு லீவ் சொல்றது எப்படின்னு யோசிச்சது தான் அதிகம்.
வீட்ல நிறைய பழைய புடவைங்க இருந்தாலும் கிச்சன்ல எப்பவுமே ஆண்களோட பனியனை தான் கரித்துணியா யூஸ் பண்ணுவாங்க. இத நீங்க கவனிச்சிருக்கீங்களா?
காதல்ன்றது கமெண்ட் மாதிரி, எவ்வளவு வேணாலும் பண்ணலாம். ஆனா கல்யாணம்ன்றது லைக் மாதிரி, ஒரு தடவை தான் பண்ண முடியும். மறுபடியும் பண்ணா அன்லைக் ஆயிடும். நீங்க எப்படி கமெண்ட் பண்ண போறீங்களா, இல்லனா லைக் பண்ண போறீங்களா? ஆனா ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுங்க. ரெண்டுமே இல்லனா Subscribe பண்ணுங்க.